ஹலோ நண்பர்களே, எப்பயுமே வந்து ரேட் ஜாஸ்தியான வண்டியை காட்டிகிட்டு இருக்கீங்க. எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியெல்லாம் என்ன பண்ணுறது, எங்களுக்கு வந்து கம்மியான காஸ்ட்டுக்கு வண்டி காட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு வந்து அதுக்காக தான் நம்ம கோயம்புத்தூர் ஜிபி சிக்னலுக்கு அடுத்த ஸ்டாப்பில் லட்சுமிபுரம் அங்கே இருக்கக்கூடிய விஷ்ணு TVSக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து என்னென்ன வண்டியெல்லாம் இருக்குது, எவ்வளோ காஸ்ட் வருது, எவ்வளோ டவுன் பேமெண்ட் பண்ணால் உங்களால் அந்த வண்டி எடுக்க முடியுன்ற முழு தகவல் கொடுக்குற வீடியோ தான் அது.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்கூட்டி பெப்புங்க. இருபத்தஞ்சு வருஷமாக வண்டி வந்துட்டு இருக்குங்க உங்களுக்கு. இப்போ வரது latest Scooty Pep B S six engine வருதுல தொண்ணூறு சிசி வரும் உங்களுக்கு. இருக்கிறதுலே ஸ்கூட்டரில் ரொம்ப லோவஸ்ட் வெயிட்னா நம்மளோட தான் இருக்குங்க. நைன்ட்டி ஃபைவ் கேஜி ஒரு வண்டியோட வெயிட். இது வந்து எழுபத்தி எட்டுக்கு இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ஆன் ரோடு காஸ்ட்டு.
ப்ரோ உங்கள் பேர் சொல்லுங்கள், நீங்கள் எவ்வளோ வருஷமாக ப்ரோ இங்கே இருக்கீங்க?
என் பேர் வந்து Sajithkhan. நான் வந்து செவன் இயர்ஸ் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த மாடல். அதிலே வந்து கலர் வேரியன்ட் மட்டும் வரும் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கில் வரும், ஸ்டீல் லோகோவோட வரும் உங்களுக்கு. இது எண்பது எழுநூற்றி பத்து ரூபா வருதுங்க. அதுலேருந்து ஒரு மூணாயிரம் ரூபா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுதுங்க. இதில் அடுத்த மாடல் நம்மளோடது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி ஜெஸ்ட் ஃபுல்லாகவே மேட் ஃபினிஷிங்கில் மட்டும் தான் வந்துட்டு இருக்குங்க உங்களுக்கு. இதில் வந்து ஒரு மூணு கலர் வந்துட்டு இருக்கு. பெப்பு வச்சிருக்கவங்க அடுத்து அப்டேட் ஆகிறதுக்கு இந்த மாடல் நல்லா இருக்கும் உங்களுக்கு. வண்டி வந்து எண்பத்தி எட்டு நானூற்றி ஐம்பது ரூபா வருங்க. இதோட ஆன்ரோடு காஸ்ட் வருது உங்களுக்கு. இதில் வண்டியோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன் டென் சிசியில் ரொம்ப லோவஸ்ட், அதாவது பிலோ ஹண்ட்ரடுக்குள்ள ஒரு எந்த வண்டியுமே கிடையாது. நம்ம TVSல மட்டும்தான் இருக்கு உங்களுக்கு. இது வந்து Scooty Zest one ten C C, weight வந்து தொண்ணூற்றி எட்டு கிலோ தான் வரும் உங்களுக்கு. வண்டியினுடைய மைலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி ரெக்கமெண்டேஷன் வந்து சிக்ஸ்டி டூ கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆன் ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் நம்ம இதில் வந்து எடுக்கலாம் மைலேஜ். சார் நம்மளுடைய பொறுத்த வரைக்கும் டவுன் பேமெண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு நாங்கள் எல்லாமே வண்டி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு லோன் போட முடியும், இல்லைன்னா உங்களுக்கு லோன் போட்டு தர மாட்டோம் அப்படின்னா என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நாங்கள் தர வேண்டியதாக இருக்கும் லோனுக்கு?
உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு வேணும், பேன் கார்டு, பேங்க் பாஸ்புக் இருந்தால் போதும். எல்லா சண்டேஸும் ஷோ நமக்கு சர்வீஸ் சென்டர் இருக்குங்க உங்களுக்கு. நமக்கு மார்னிங் நீங்கள் eight o'clock to ten ஓ கிளாக்ல நீங்கள் வண்டி சர்வீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் நம்ம டெலிவரி டைம் கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஃபஸ்ட் சர்வீஸ்க்கு நீங்கள் இன்ஜின் ஆயில் மட்டும் தான் மாற்றுவீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பெய்டு சர்வீஸ் நீங்கள் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நமக்கு வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே ஒரு காமனாக ஒரு ஸ்கூட்டர் வேணும் அப்படின்னா நம்ம ஜூபிட்டர் போய்க்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா one ten C C front tyre ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு டியூப்லெஸ் டயரில் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஃப்ரண்ட் பேக் ரெண்டுமே மெட்டல் பாடியில் நம்ம பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா வருதுங்க ஆன் ரோடு. இதில் வந்து கலருக்காக அப்படியே அடுத்த மாடல் வந்துருக்குங்க, ஜூபிட்டர் ஜெட்எக்ஸ் அப்படிங்கிற ஒரு மாடல். இதுக்கும் இதுக்கும் என்ன வேரியன்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட இதில் வந்து இன்டீரியர் கலர் கான்ட்ரவர்சியாக வந்து ஒரு பீச் கலரில் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இது ஆர்டினரி மீட்டர், இது வந்து டிஜிட்டல் மீட்டர் கொடுத்துருக்கோம் இதில் உங்களுக்கு. சீட் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி ஃபோமில் கொடுத்துருப்போம் உங்களுக்கு. குஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இதில். இது வந்து பார்த்தீங்கன்னா கலருக்காகவும் இந்த ஃபியூச்சர்ஸ் அடிஷனல் ஃபியூச்சர்ஸ்க்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் இன்க்ரீஸ் ஆகுதுங்க. அது ஒரு லட்சத்தி எட்நூறுரூவா வரும் உங்களுக்கு இது ஆன்ரோடு காஸ்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கலர்ஸ் வரும் உங்களுக்கு. ப்ரௌன், ப்ளூ, கிரே கலர் வரும், ஒயிட்டு, பிளாக் வந்து அஞ்சு கலர் வரும் உங்களுக்கு. ஜூபிட்டர் ஜெட்எக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வர்றது ரெண்டு கலர், லான்ச்சிங் ரெண்டு கலர் வருது உங்களுக்கு. ஒன்று வந்து பர்பிள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் ஒன்று வண்டி வந்துட்டு இருக்கு. ட்ரம் பிரேக்கும் இருக்குது, டிஸ்க் பிரேக் இருக்குது. டிஸ்க் பிரேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் அடிஷனல் ஒன்று ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரும் உங்களுக்கு. இது வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா வருங்க டிஸ்க் பிரேக்கோடு எடுக்கும்போது. லாஸ்ட் மந்த் லான்ச் பண்ண நியூ வெஹிக்கிள் உங்களுக்கு நம்மளோட ஜூபிட்டரில் வந்து கொண்டு வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கனெக்ட் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இதில் வண்டியோட நம்ம ஃபோன் கனெக்ட் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா இன்கமிங் கால்ஸ் வந்து வண்டியோட டிஸ்பிளேலே தெரியும். இப்போ இம்பார்ட்டன்ஸ் கால்னால் நீங்கள் பேசலாம், இல்லைனா டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு நம்ம டிரைவ் பண்ணலாம் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எங்கே பார்க் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கலாம். நேவிகேஷன் ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நம்ம லொக்கேஷன் வந்து பார்க்கலாம். இதில் உங்களுக்கு இந்த மாதிரி அடிஷனல் ஃபீச்சர்ஸ் இருக்குது இதில். ஆமாம், டிஸ்பிளே வேரி ஆகுது. இந்த பேக் ரெஸ்ட் ஒரு குஷன் வருது உங்களுக்கு. ஃபுல் மேட் பிளாக்ல நம்ம கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு. ஸ்டீல் லோகோட டிஸ்க் பிரேக்கோட உங்களுக்கு வருவார். ஒரு one lakh eight thousand three hundred வரும் உங்களுக்கு இதோட ஆண்ட்ராய்டு காஸ்டிங்.
வண்டி புக் பண்ணுறோம் அப்படின்னா டெலிவரிக்கு எவ்வளோ நாள் ப்ரோ வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் டெலிவரி கொடுக்கணும். அதான் கவர்மெண்ட் ரூல்ஸுங்க. த்ரீ டேஸ் டைம் எடுத்துக்கிறோம் உங்களுக்கு ஆர்டிஓ பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறக்கு. ரெடி கேஷாக இருந்தால் நம்ம வந்து ஒரு நாள் தான் டைம், நெக்ஸ்ட் நாளே வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம். இதுதான் நம்ம நியூ லான்ச் பண்ண Jupiter one twenty five C C. இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஸ்கூட்டரில் பெட்ரோல் டேங்க் முன்னாடி வச்ச ஃபஸ்ட்டு ஸ்கூட்டர் நம்மளோட தான் உங்களுக்கு. இது வரைக்கும் எல்லா டேங்க் பெட்ரோல் டேங்க் நீங்கள் பின்னாடி தான் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம முன்னாடி கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே, இந்த இடத்துல வந்துருதுங்களா?
ஆமாங்க, பெட்ரோல் டேங்க் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் அடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இறங்க வேண்டியது அவசியமே கிடையாது. யாரும் எதிர்பார்க்காத ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூட் ஸ்பேஸ் நம்ம பண்ணியிருக்கிறோம் உங்களுக்கு. இதனுடைய ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லிட்டர்ஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைஸ் ஹெல்மெட் வச்சுக்கலாம். எல்லா திங்ஸ் வந்து வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். இதில் சேஃப்டியாக கொண்டு போகிறதுக்கு. இதில் வந்து ஸ்மார்ட் கனெக்ட் ஆப்ஷன் கொடுக்கல உங்களுக்கு. இதில் சேஃப்டி பர்பஸாக நம்ம வந்து சைடு ஸ்டாண்டு வந்து போட்டால் வண்டி ஸ்டார்ட் ஆகாது உங்களுக்கு. சைடு ஸ்டாண்ட் அலாரம் இருக்கும். வண்டி சைடு ஸ்டாண்ட் இருக்கும்போது வண்டி ஸ்டார்ட் பண்ண முடியாது. இதனுடைய ஆண்ட்ராய்டு காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேட் இருக்குங்க. ட்ரம் பிரேக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா one lakh six thousand five hundred வரும். டிஸ்க் பிரேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா one lakh eleven thousand five hundred வரும் உங்களுக்கு ஆண்ட்ராய்டு காஸ்ட். முதலே வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி எங்ககிட்ட ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, நாளைக்கு வண்டி வந்து நைன் ஓ கிளாக் அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நாங்கள் மேக்ஸிமம் ஒன் ஹவரில் நம்ம வந்து ச கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணிவிட்டு டெலிவரி பண்ணிடுவோம் உங்களுக்கு. அது வரைக்கும் நீங்கள் ஒன் ஹவர் நீங்கள் இங்கே வெயிட் பண்ணியே வண்டியை எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்ம சர்வீஸ் பண்ணுறது நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு கஸ்டமர் லான்ச் இருக்குது.
ஒன் ஹவரில் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக ஷூராக நாங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு போதும், ஒன் ஹவரில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
நாங்கள் வந்து லோன் போட்டு வண்டி எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா மினிமமாக டவுன் பேமெண்ட் எவ்வளோ ப்ரோ பண்ண வேண்டியதாக இருக்கும்?
டவுன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து மினிமம் வந்து ஸ்கூட்டர் கேட்டகரிக்குள்ள நம்ம ஆஃபரோட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணாலே நம்ம டெலிவரி கொடுத்துருவோம் உங்களுக்கு. பைக்குகளுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா இதே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் யங்ஸ்டர் ஓட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டார்க்கு ஒரு கேட்டகரி வச்சுருக்கோம். ஸ்கூட்டர்லேயே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ வால்வ் இன்ஜின் கொண்ட வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கூட்டர் நம்மளோட தான் உங்களுக்கு. இதனோட த்ரீ வால்வ் இன்ஜின்னால வந்து நமக்கு வந்து சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்கும். இதனோட பீட் சவுண்ட் இருக்கும், யங்ஸ்டர்ஸ் பிடிக்கிற மாதிரி சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்துருக்கோம். ரெண்டு டயருமே வந்து ஸ்போர்ட் வெஹிக்கிளுக்கு வர மாதிரி சங்கி டயர் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா இதனோட டிஸ்க் பிரேக் தான். இந்த டிஸ்க் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைக்குகளுக்கு வர மாதிரி இது ரோட்டோ பெடல் டிஸ்க்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டாப் ஸ்பீடு இந்த வண்டி ஹண்ட்ரட் டச் பண்ணும். அந்த பிரேக்கில் நம்ம பிடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலிட்டிக்காகவும் சேஃப்டி பர்பஸ்க்காக இந்த மாதிரி டிஸ்க் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு. ஹெல்மெட் போட சொல்லி தேர்ட்டி செகண்ட் அலர்ட் பண்ணும். இது வந்து இன்ஜினோட டெம்பரேச்சர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூல் இண்டிகேட்டர் வரும் உங்களுக்கு. இதில் வரும் எவ்வளோ கிலோமீட்டர் எவ்வளோ செகண்டில் எவ்வளோ டச் பண்ணுறீங்கன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு டாப் ஸ்பீட் ரெக்கார்டர் இதில் இருக்கும். இன்கமிங் கால்ஸ் இதில் டிஸ்பிளே பண்ணி பார்த்துக்கலாம். நமக்கு வண்டி லாஸ்ட் எங்கே பார்க் பண்ணியிருக்கிறோம். இதனுடைய ஆன்ரோடு காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் எயிட்டீன் தௌசண்ட் வருதுங்க உங்களுக்கு. மூணு கேட்டகரி வருது உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா Ntorq race edition, super squad edition சொல்லிட்டு இந்த மார்வல் ஸ்டுடியோவில் வரக்கூடிய எல்லா மூவிஸோட கிராஃபிக் ஸ்டிக்கர் வந்து யங்ஸ்டர்ஸ் பிடிக்கிற மாதிரி இருக்கு. அயன்மேன், பேட்மேன், ஸ்பைடர்மேன் இந்த மாதிரியோட ஸ்டிக்கரிங்லாம் இதில் வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக லான்ச் பண்ண எக்ஸ்பின்னு சொல்லிட்டு, எக்ஸ்பி மீன்ஸ் எக்ஸ்ட்ரா பவர், கொஞ்சம் பிக்கப் எக்ஸ்ட்ரா கொடுக்கும் உங்களுக்கு. இதில் என்டார்க் ரேஸ் எடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் சிக்ஸ்டீன் வருதுங்க. இது one lakh eighteen five hundred வரும் உங்களுக்கு. இது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா one lakh twenty thousand five hundred வருதுங்க இது ஆன்ரோடு.
நீங்கள் யூஸ் பண்ணுற காரை விற்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை யூஸ்டு கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, நம்ம வந்து நமக்குன்னே சிஎஸ் பாக்கெட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று தயாரிச்சிருக்கோம். அந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் கூட அவைலபிளாக இருக்குது. அந்த ஆப்போட லிங்க்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது, இது வந்து நம்மளோட ஆப்பு. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் கார் விற்கணும்னாலும் நம்ம ஆப்பில் வந்து ஃப்ரீயாகவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாகவே lakhs and lakhs of ads வந்து ஃப்ரீயாகவே போஸ்ட் பண்ணிக்கலாம். உங்கள் எல்லாரையும் நான் என்னோட ஆப்புக்கு வந்து இன்வைட் பண்ணுறேன். நீங்கள் கார் வாங்குற மாதிரி இருந்தாலும் அதில் லிஸ்ட் பண்ணியிருக்க கார்ஸை பார்த்து டேரக்ட் ஓனர் கிட்டேருந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இது வந்து வண்டி நம்மளுடைய குடன் ஸ்பேஸுங்க. ஸ்டோரேஜுக்காக எல்லா வண்டியுமே வந்து சேஃபாக வந்து உங்களுக்கு எல்லாமே கவர்ட் பண்ணி நம்ம நீட்டாக வச்சிருக்கோம். உங்களுக்கு டெலிவரி எடுக்கும்போது ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இல்லாமல் நம்ம சேஃப்டியாக நம்ம டெலிவரி பண்ணிடுவோங்க. பைக் பார்க்கலாங்க, நமக்கு ஏற்ற மாதிரி பைக் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி இருக்கிற மைலேஜ் பர்பஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விற்கிற விலைக்கு வந்து ஒன் டென் சிசி கேட்டகரியில் நம்மகிட்ட மூணு வண்டி இருக்குங்க. இப்போ டாப் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி வந்து ஆன் ரோடுக்கே நமக்கு கிடைக்கும். நம்ம இன்னைக்கு சிட்டி லிமிட்டில் ஓட்டினோம்னா செவன்ட்டி மைலேஜ் நம்ம இதில் பார்த்துக்கலாம் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா என்டார்க் மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியன்ட் வச்சிருக்கிறோம். டிஸ்க் பிரேக்கோடது வருதுங்க, ஆர்டினரி ட்ரம் பிரேக்கும் வச்சிருக்கோம் உங்களுக்கு. டிஸ்க் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி டூ தௌசண்ட் வருது உங்களுக்கு. ட்ரம் பிரேக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் வருதுங்க. இதில் உங்களுக்கு கொஞ்சம் டாலாக இருக்கவங்க, கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் சிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் டெலஸ்கோபி சஸ்பென்ஷன் வரும் உங்களுக்கு. இது பேக்கில் வந்து ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூப்லெஸ் டயரோட கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. மைலேஜ் வந்து செவன்ட்டி வரும் உங்களுக்கு. இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் ஃபைவ் ஹண்ட்ரட் வருதுங்க. இதுக்கு டவுன் பண்ண மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் வருதுங்க. அதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட் வருதுங்க. முதல்ல இருந்த ஸ்போர்ட் வந்து ஹண்ட்ரட் சிசியில் இருந்தது. இப்போ வர ஸ்போர்ட் ஒன் டென் சிசி ஆயிருச்சுங்க உங்களுக்கு. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி வரைக்குமே இது மைலேஜ் கொடுக்கும் உங்களுக்கு. வண்டி ரொம்ப ஸ்லீக் டைப்பாக இருக்கும். டாட்டா இருக்கவங்களுக்கு வந்து கன்வீனியன்ட்டாக இருக்கும் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு. ஸ்போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலர் வந்துட்டு இருக்குங்க. கஸ்டமர் வந்து வெஹிக்கிள் செலெக்ஷன் பண்ணக்கூடிய ஏரியா. உங்களுக்கு வந்து பிடிச்சவான வண்டியை இந்த கலர் வைஸாக நாங்கள் இங்கே நிப்பாட்டி இருக்கோம். அதை நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸல் வண்டி நம்ம வந்துட்டு தான் இருக்குங்க இப்போ வரைக்குமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாகவே வந்துட்டு. இப்போ வர எக்ஸல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஎஸ் சிக்ஸில் வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் மாடல் செல்ஃப் ஸ்டார்ட்டோட வந்துட்டு இருக்குங்க. அறுபத்தொம்பதாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா வருது ஆன்ரோடு உங்களுக்கு.
இதுக்கு என்ன டவுன் பேமெண்ட் பண்ண வேண்டியது?
இதுக்கு வந்து நம்ம ஃபைவ் தௌசண்ட்லேயே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோங்க. ஸ்பெஷல் எடிஷன் எக்ஸல்ல இதில் என்ன வேரியன்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மிரர் வந்து ஸ்டீல் மிரரில் கொடுத்துருவோம் உங்களுக்கு. சீட் வந்து ஒரு லெதர் சீட்டில் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. பிளாட்ஃபார்ம் டேமேஜ் ஆகாமல் ஸ்க்ராச் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டீலில் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இது நம்மளுடைய அப்பாச்சி டூ we model இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ரோடு காஸ்ட் வந்து ஒன் ஃபார்ட்டி டூ வருதுங்க. இது உங்களுக்கு டவுன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீனுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேட் ஃபினிஷிங்கில் கிரே கலர் வருது. அப்புறம் கிளாசிக் ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் பிளாக்கும் வந்துட்டு இருக்குங்க. மூணு கலர் வந்துட்டு இருக்குது இதில் உங்களுக்கு. இது வந்து ஃபோர் we model இது உங்களுக்கு. அடுத்தது இது வந்து டூ வால்வ் இன்ஜின், இது ஃபோர் வால்வ் இன்ஜின். அதுதான் அந்த ஃபோர் விங்கிறது உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு ப்ளூ ரெண்டு கலர் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. டூ ஹண்ட்ரட் சிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் செவன்ட்டி தௌசண்ட் வருது உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேஸ் மாடல் உங்களுக்கு. இது வந்து நம்ம பிக்கப் பவர் தான் பார்க்கணும். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சஃபிஷியண்டாக வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி வந்துட்டு இருக்கு உங்களுக்கு இதில். இதனுடைய டொன் டவுன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் லேட்டஸ்ட் நம்ம வந்து one sixty four V model. இதில் சைலன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பேரல் சைலன்சர் வரும் உங்களுக்கு. இதில் சவுண்ட் எஃபெக்ட் இதில் நல்லா இருக்கும் நம்ம வண்டியில் இதில் பொறுத்த வரைக்கும். இதனுடைய ஆன்ரோடு காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி செவன் வருதுங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா வருது உங்களுக்கு. இதுக்கு மினிமம் டவுன் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாயிலிருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா forty five to fifty expect பண்ணலாம். சிட்டிக்குள்ளே ஃபார்ட்டி, அவுட்டர் வெளியே கொண்டு லாங் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஃபிஃப்டி வரைக்கும் கொண்டு வரலாம். இதில் கலர் வேரியன்ட் மூணு வரும் உங்களுக்கு. ப்ளூ கலரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஃபுல் பிளாக்.
ஸோ இன்னைக்கு வந்து TVS ஷோரூம் கூட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா வண்டியும் வந்து உங்களுக்கு காட்டிட்டேன். சாட்டிஸ்ஃபை ஆயிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். என்ன நண்பனாக்கிறதுக்கு என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய ஷோரூம்ஸ்க்கு வந்து போக போகிறோம். எவ்வளோ காசு வேணும், எவ்வளோ காசு இருந்தால் என்ன வாங்க முடியுன்றதை தெரியப்படுத்துறதுக்காக தான் நான் இருக்கேன். அது வரைக்கும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க.
லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ண ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்மளுடைய பைக் மாடல் இது ரைடர் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ரோடு காஸ்ட் வந்து ஒன் தேர்ட்டின் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது உங்களுக்கு. ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இதுக்கு மினிமம் டவுன் பேமெண்ட் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. இது வந்து புக்கிங் பேஸில் தான் நம்ம வண்டி டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு. நீங்கள் வண்டி புக் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் டேஸில் நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. இதில் கலர் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ, ரெட்டு, எல்லோ, அப்புறம் பிளாக். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இதில் இன்றைக்கி இருக்கிற பெட்ரோல் ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஸ்டைலிஷும் கொடுக்கணும், மைலேஜும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்செப்ட்டில் தான் பண்ணியிருக்கு உங்களுக்கு. ஃபுல்லாக ஸ்டைலிஷில் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு மைலேஜோட வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே சிசி போகிற எல்லா வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் தான் மைலேஜ் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. ஸோ அது வந்து இன்றைக்கி வந்து இருக்கிற சூழ்நிலைக்கு அதை நம்ம கட்டுப்படி ஆகாது. ஸோ அதனால ஒரு நல்ல மைலேஜில் ஒரு யங்ஸ்டருக்கு லுக்காக வந்து நம்ம ரைடர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இந்த டைமில் ஏதாச்சும் ஆஃபர்ஸ் ஏதாச்சும் போயிட்டு இருக்காங்க ப்ரோ?
இப்போ ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹெல்மெட்டு, ஃபுல் டேங்க் பெட்ரோல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. Accessories, cashback offer two thousand பண்ணி தரோம். எக்ஸ்சேஞ்ச் எடுக்க கொடுத்து வண்டி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா போனஸ் த்ரீ தௌசண்ட் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம் நம்ம ஷோரூம் சைடில்.